கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு பிரதியுத்தரமாக, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என் மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது. ஆனபடியினாலே என்னை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்தவனுக்கு அதிக பாவம் உண்டு. வசனம் மிக தெளிவாக சொல்கிறது. லோத்துவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள கான்வர்சேஷன். லோத்து சொல்லுகிறார், உம்மை விடுதலை பண்ணக்கூடிய அதிகாரம் எனக்கு உண்டு, இது உனக்கு தெரியாதா என்று கேட்கிறார். இப்ப ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, பரத்திலிருந்து உமக்கு அதிகாரம் கொடுக்கப்படாதிருந்தால் என் மீது உன்னால் எந்த அதிகாரத்தையும் பண்ண முடியாது. அப்போ ஆண்டவர் அனுமதிக்கிறதுனால தான் நம் மீது சிலர் அதிகாரம் செலுத்துகின்றார்கள். சில நேரங்களிலே நாம் சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறும் பொழுது ஏன் எதுக்குங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வந்துருது. ஆண்டவர் இப்படிப்பட்ட பாடுகளின் ஊடாக, இப்படிப்பட்ட காரியங்களின் வழியாக, இப்படிப்பட்ட நிர்பந்தமான நிலைகளின் வழியாக கடந்து வரக்கூடிய கிருபைகளையும் பலனையும் ஆண்டவர் நமக்கு தருகிறார். இதை ஆண்டவர் அனுமதிக்கிறார். ஆண்டவர் அனுமதிச்சதுனால தான் இந்த அதிகாரம் உமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சவாலாக சொன்ன இயேசு கிறிஸ்துவை போல, ஐயோ இவன் எனக்கு எதிர்த்து வந்துட்டானே, அவன் எனக்கு பெருசா பேச வந்துட்டானே, பரவாயில்ல, இவைகளை ஆண்டவர் அனுமதித்திருக்கிறாரு. இப்படி அனுமதிச்சதுனால அதனால உனக்கு எந்த சேதமும் வர போறதில்லை. இவைகளை நாம் நம்முடைய மைண்டுக்குள்ளே, மனித மனசுக்குள்ளே நம்ம வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது. நடைமுறை வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு பல இடங்களில் நல்ல மாதிரியாக இருக்கிறார். பல இடங்களில் நல்ல மாதிரியானவர். அவருடைய வாழ்க்கையில் நடந்த அநேக காரியங்கள் நமக்கு நல்ல மாதிரியாக இருக்கிறது. இதை பின்பற்றி கொள்வோம். உங்க மேல அதிகாரம் செலுத்த யாருக்கும் ஆண்டவர் அதிகாரம் கொடுக்காவிட்டால் ஒண்ணு ஒண்ணும் பண்ண முடியாது. அதிகாரம் கொடுத்திருந்தாலும் அம அடக்கமா இருப்போம், அமைதியா இருப்போம். ஆண்டவருடைய சமூகத்தை முற்றிலும் சார்ந்து கொள்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திலும் நாங்கள் கற்றுக்கொண்ட வார்த்தைகளின்படி எங்கள் செயல்பாடுகள் இருக்க உதவி செய்திடலும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.